Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பாக்கெட்டில் சப்ளையான இலைகள், வீட்டில் நடந்த இல்லீகல் பிசினஸ், பொட்டலத்துடன் சிக்கிய ஒடிசா கும்பல், அதிர்ந்து போன tiruppur போலீசார். tiruppur மாநகராட்சியில் அமைந்துள்ளது வேலம்பாளையம் சாமுண்டிபுரம். இப்பகுதியில் கஞ்சா பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின்படி உதவி ஆணையர் அனில்குமார் தலைமையிலான போலீசார் வேலம்பாளையம் சாமுண்டிபுரம் பகுதியில் உள்ள வீட்டில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சில மணி நேரம் நடைபெற்ற இந்த சோதனையில் ஐந்து பேர் தங்கியிருந்த வீட்டில் பதினைந்து கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்திருந்தது தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ந்து போன போலீசார் பதினைந்து கிலோ கஞ்சாவை மொத்தமாக பறிமுதல் செய்து வீட்டில் இருந்த ஐந்து பேரிடம் விசாரணை நடத்தினர். அதில் கஞ்சாவை பதுக்கி வீட்டில் வைத்து விற்பனை செய்து வந்ததும் வீட்டில் தங்கியிருந்த ஐந்து பேரும் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து ஐந்து பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்று தங்கள் பாணியில் விசாரணை மேற்கொண்டனர். அதில் கிலோ கணக்கில் கஞ்சாவை வீட்டில் வைத்து விற்பனை செய்து வந்தது ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான சகோர் மகானந்தா, இருபது வயதான பிங்கு பிபார், முப்பத்தி ரெண்டு வயதான சிபா மகானந்தா, இருபத்தி ஒரு வயதான சுப்ராட் பெரோ மற்றும் இருபத்தி ஆறு வயதான நித்யானந்தா போரிடா என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களுக்கு எப்படி கஞ்சா கிடைத்தது, யாரிடமிருந்து வாங்கி வீட்டில் வைத்து விற்பனை செய்து வந்தனர் என்ற கோணத்தில் விசாரணை நடத்திய போலீசார் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் கைது செய்த ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்ற காவலுக்கு ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்து பேரையும் போலீசார் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூரில் விற்பனைக்காக வீட்டில் பதுக்கி வைத்திருந்த பதினைந்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு ஐந்து வடமாநில இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டோ எடுக்கிறீங்க எதுக்கு? எதை வாட்சி போட்டு சும்மா என்ன கடைக்கு போலியா? போட்டோ எடுக்கிறீங்க எதுக்கு? எதை வாட்சி போட்டு சும்மா என்ன கடைக்கு போலியா?
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.